வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு: உங்கள் கச்சைகளில் வேலையாள் தன் ஆகாரத்துக்கு பாத்திரன். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 9-10 வசனங்கள்.
பொருளைச் சாராதே. கேரளாவில் வயநாட்டில் ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவினால் ஏராளமானோர் தங்களின் வீடுகளை இழந்தார்கள். அநேகர் மரித்துப் போனார்கள். இவ்விதமாக தங்களின் உடைமைகளை இழந்தும் அன்பானவர்களை இழந்தும் தவித்த தவிப்பை நாம் அறிந்திருக்கிறோம். அதன்பின் அப்பகுதிகளில் புனரமைப்பு பணி மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது பல இடங்களில் பல கட்டுகள் பணமும் தங்க நகைகளும் கண்டெடுக்கப்பட்டது. பரிதாபம் என்னவென்றால், இது யாருக்குரியது என்று தெரியாததால் அரசின் கைவசம் ஆனது. சேர்த்து வைத்தது உரியவருக்கு பயனற்று போனது. தியான பாகத்தில் ஆண்டவர் இயேசுவானவர் தமது 12 சீடர்களையும் தெரிந்தெடுத்து திருப்பணிக்கு அனுப்புகிறார். பன்னிருவரையும் அனுப்பும் பொழுது முக்கியமான அறிவுரைகளை சொல்லி அனுப்புகிறார். பொன் வெள்ளிக்காசுகளை உங்கள் கைகளில் வைத்துக் கொள்ளாதிருங்கள் என்று குறிப்பிடுகிறார். கடவுளை முற்றிலும் சார்ந்திருங்கள், உலகப் பொருட்களை அல்ல என்பதை தெளிவுபடுத்துகிறார். தமது மலை பிரசங்கத்திலும் பூமியிலே உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அழிக்கும், பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று குறிப்பிடுகிறார். இவ்வுலக வாழ்விற்கு பணம் பொருள் தேவை. ஆனால் அவைதான் வாழ்க்கை என்று இன்றைய மனிதர்கள் ஓடுகின்றனர். நம்முடைய வாழ்விற்கான ஆதாரம் கடவுள். அவர் நம் தேவைகளையெல்லாம் சந்திப்பார் என்று நம்பிக்கை கொள்ளாமல் வாழ்கின்றனர். பணம் பொருள் தேவையாக அல்ல, ஆசையாக பேராசையாக மாறியுள்ளது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று பவுல் சுட்டிக்காட்டுகிறார். பொருள் ஆசையினால் தனக்கு கிடைத்த அற்புதமான வாழ்க்கையை இழந்த லோத்துவின் மனைவியை அறிவோம். கடவுள் இயேசுவில் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு உள்ளார். நம்முடைய தேவைகளை எல்லாம் கடவுள் சந்திப்பார் என்று அவரையே சார்ந்து வாழ அர்ப்பணிப்போம்.
நாம் ஜெபிப்போம். சகல ஆசீர்வாதத்திற்கும் ஆதாரமாகிய கடவுளே, நாங்கள் எல்லா நிலையிலும் உம்மையே சார்ந்து வாழ உதவி செய்தருளும். இயேசுவில் பிதாவே, ஆமேன்.
இன்றைக்கான கேள்வி: எது எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று பவுல் சுட்டிக்காட்டுகிறார்? எது எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று பவுல் சுட்டிக்காட்டுகிறார்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.